அனைவருக்கும் பிரியவின் அன்பு வணக்கங்கள். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் இங்கே ரொம்பவே நல்லா இருக்கோம்ப்பா. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்பாரோட ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபரில் என்னென்ன திங்ஸ்லாம் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தலாம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி குட்டி குட்டியான அழகான பவுலு, அது மாதிரி சின்ன சின்ன பிளேட்டு இதெல்லாம் வச்சுருக்காங்க. இதோட ப்ரைஸ் ஃபுல்லாக டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் மாடலில் இருக்குது. இது நல்லா வெயிட்டாக இருக்குது. இது இதோட ப்ரைஸ். இது கொஞ்சம் பெரிய பவுல். இது இது நல்லா க்யூட்டாக இருக்குது. பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி வெஜிடபிள்ஸு, ஃப்ரூட்ஸு இதெல்லாம் வாஷ் பண்ணுற மாதிரி உள்ளது. இது ஹெவியாகவும் இருக்குது. அப்புறம் இந்த மாதிரி குட்டி குட்டியான கேரியர்லாம் வச்சுருக்காங்க. இவ்வளோவும் பார்த்திங்கன்னா ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபர். இப்போ இந்த மாடல் நிறைய இருக்குது. இந்த மாதிரி ஒரு மாதிரி பார்த்திங்கன்னா அந்த புள்ளி புள்ளியாக இருக்குது இல்லையா, அது நிறைய வச்சுருக்காங்க மாடலை. சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரைக்கும் வச்சுருக்காங்க. இதோட ப்ரைஸ். அதுக்கப்புறம் இந்த மாதிரி பார்த்திங்கன்னா மளிகை ஜாமான்லாம் கொட்டி வைக்கிற மாதிரி பாக்ஸஸ்லாம் வச்சுருக்காங்க, கண்டெய்னர் பாக்ஸு. அப்புறம் இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து கொத்தமல்லிலாம் போட்டு வச்சுக்கலாம். அந்த ஹோல் ஹோலாக இருக்குது பாருங்கள், காற்று போகிற மாதிரி ரெண்டு பக்கமும் இருக்குது, மூணு பக்கமும் மேலே கீழே எல்லா பக்கமும் இருக்குது. அதுக்கப்புறம் இந்த மாதிரி பெரிய பெரிய டப்பாலாம் இருக்குது. அப்புறம் இந்த மாதிரி அஞ்சரை பெட்டியும் பார்த்திங்கன்னா இந்த கலர்லேயும் இருக்குது. அது மாதிரி பார்த்திங்கன்னா டிரான்ஸ்பரண்ட்டாக இந்த மாதிரி கலர்லேயும் வச்சுருக்காங்க.
ஸ்பூனோடு வருது இது. எனக்கு அஞ்சரை பெட்டி ரொம்ப பிடிக்கும். யாருக்கு அஞ்சரை பெட்டி பிடிக்கும்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் அந்தமாரி பிளேட்டெல்லாம் வச்சுருக்காங்க, ரவுண்டு பிளேட்டு. சிலதெல்லாம் பார்த்திங்கன்னா டம்ளர் கப்பெல்லாம் செட்டாகவும் வருது. அப்படியே உங்களுக்கு அப்படியே காட்டிகிட்டே வரேன் நான். அப்புறம் பாத்திரம் ஒன்றுக்குள்ளே ஒன்று அந்த மாதிரி பாத்திரம் வைக்கிற மாதிரி உள்ளது. செப்பரேட்டாக எடுக்கிற மாதிரியும் இருக்குது, அப்படியே செட்டாகவும் இருக்கிற மாதிரி வச்சுருக்காங்க. அதில் நம்பர் இருக்குது, ஒன் டூ த்ரீன்னு நம்பர்ஸ் இருக்குது. அது பக்கத்துலேயே பிளேட்டெல்லாம் இருக்குது, அதுக்கு தகுந்த மாதிரி டிவைடர் பிளேட் அது மாதிரி உள்ளதும் இருக்குது. அதுக்கப்புறம் இந்தமாதிரி செட்டாகவும் அந்த மாதிரி பார்த்திங்கன்னா நெட் பேக்கில் போட்டு அது மாதிரி வச்சுருக்காங்க. இதோட ப்ரைஸ். அடுத்தது இந்த டமரா செட்டு மிஸ் ஆகாமல் இருக்கிறதுக்காக அதுக்கும் ஒரு நெட் பேக் போட்டிருக்காங்க பாருங்கள். கப்பன் சாசர் அப்படிலாம் நம்ம போனால் கூட சில சமயம் பார்த்திங்கன்னா ட்ரெடிஷ்னலாக அந்த கப்பன் ச இந்த மாதிரி டமரா செட் பார்க்குறதுக்கும் நல்லா தான் இருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா ஆயில் கண்டெய்னர் பாட்டில். இது பார்த்திங்கன்னா ஒரு லிட்டர் ஆஃப் லிட்டர் எல்லாம் இருக்குது. இல்லைன்னா ரெண்டு மூணு மாடல் இருக்குது இதில். இன்னொன்று பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தட்டு மாரி வச்சு சின்ன சின்ன பானை ஒன்று மேலே ஒன்று வைக்கிற மாதிரி உள்ளது. தயிர் இதெல்லாம் போட்டு வச்சுக்கலாம். டம்ளர் விதவிதமான டம்ளர்ஸ்லாம் இருக்குது இங்கே. அந்த ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபரில் தான் நான் இதெல்லாம் காட்டிகிட்ருக்கேன். அப்புறம் தூக்கு சட்டியெல்லாம் வச்சுருக்காங்க. இது ரொம்ப அழகாக இருக்குல்ல பார்க்க. நெய்யெல்லாம் ஊற்றி வச்சுக்கலாம், ஜாடி மாரி நல்லா இருக்குது பார்க்க. அதில் நிறைய இருக்குது பாருங்கள் மாடல் மாடலாக. நெய் எண்ணெய் என்ன தேவையோ அதெல்லாம் ஊற்றி வச்சுக்கலாம் அதில். முதல்ல ஒரு ஆயில் க பாட்டில் காட்டினால அதேமாரி இது வந்து பார்த்திங்கன்னா பக்கத்தில் இருக்கு பாருங்கள். அது வந்து வந்து ஹேண்டில் வச்ச மாதிரி உள்ளது. இன்னும் நல்லா வெயிட்டாக இருக்குது, ஜக்கு மாதிரி இருக்குது இந்த மாடல். அப்புறம் ஹாட் கேஸ் பாக்ஸ் அது இதுன்னு நல்லா இருக்குது. இதுமாரி காப்பர் பாட்டத்தில் உள்ளதும் இருக்குது. பெரிய பெரிய டப்பா அதெல்லாம் இது பார்த்திங்கன்னா அரிசி ரவா அதெல்லாம் போட்டு வைக்கிற மாதிரி உள்ளது இருக்குது. அப்படியே குவிஞ்சு கிடக்குது அங்கங்கே.
சின்ன சின்ன ஸ்பைசஸ் பாக்ஸஸும் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்தமாரி மில்க் பேன்லாம் கூட இருக்குது. இதோட ப்ரைஸ்லாம் பார்த்திங்கன்னா த்ரீ நைன்ட்டி நைன் ருபீஸ் ஆகுது. எம்ஆர்பி வந்து செவன் ஹண்ட்ரட் போட்டிருக்காங்க. அதில் சைஸஸ்லாம் இருக்குது. இது வந்து ஒன் ஃபார்ட்டி சிக்ஸ் அந்த மாதிரி ப்ரைஸஸில். அப்புறம் இந்த இந்த பக்கம் பார்த்திங்கன்னா அலுமினிய பாத்திரம், கடாய், ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் வச்சுருக்காங்க. நான்ஸ்டிக்கெல்லாம் இருக்குது. இரும்பு கடாயும் இருக்குது இங்கே. ப்ரெஸ்டீஜோடது கடாய், ஃப்ரையிங் பேனு. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இரும்பு க இதுதான். இதோட ப்ரைஸ்லாம் பார்த்திங்கன்னா த்ரீ நைன்ட்டி நைன் அந்த ப்ரைஸில் இருக்குது. இந்த கலர் கலரான நான்ஸ்டிக்கும் இருக்குது, ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் இருக்குது, செராமிக்லேயும் இருக்குது, இதில் இரும்பு கடாயும் இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க வீடியோ வந்து நான் ஏற்கனவே வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். பார்க்காதவங்க அதை பாருங்கள். அதில் வந்து இந்த மாதிரி என்னெல்லாம் வந்து ஆஃபரில் இருக்குது இந்த லன்ச்சு பாக்ஸு அப்படின்னு சொல்லிட்டு நிறையா காட்டியிருக்கேன். அதுமாரி கிளாஸ்லேயும் இருக்குது, இப்போ ஆஃபரில் போயிட்டுருக்கு அப்படிங்கிற வீடியோலாம் தெளிவாக அதில் போட்டிருக்கேன். மிஸ் பண்ணவங்க பாருங்கள். எண்ட் ஆஃப் ஸ்க்ரீனில் வந்து ஆட் பண்ணுறேன் நான். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் நன்றி. மீண்டும் சந்திப்போம்.